விடுபட்ட உயிரெழுத்துக்களை நிரப்புக. அம்மா. அ அம்மா. அ அ அம்மா. ஆடு ஆடு. ஆ ஆ ஆடு ஆடு. இலை இலை. இ இலை. இ இலை. ஈ ஈ இ ஈ ஈ உரல். உ உரல். உ உரல். ஊஞ்சல். ஊ ஊஞ்சல். ஊ ஊஞ்சல். அ அம்மா. ஆ ஆடு. இ இலை. ஈ ஈ. உ உரல். ஊ ஊஞ்சல். எலி எலி. எ எலி. எ எலி. ஏணி ஏணி. ஏ ஏணி. ஏ ஏணி. ஐந்து. ஐ ஐந்து. ஐ ஐ ஐந்து. ஒட்டகம் ஒட்டகம். ஓ ஒட்டகம். ஓ ஒட்டகம். ஓடம். ஓ ஓடம். ஓ ஓ ஓடம். ஔவையார். ஔ ஔவையார். ஔ ஔவையார். ஔ ஔவையார். எ எலி. ஏ ஏணி. ஐ ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ ஓடம். ஔ ஔவையார்.